அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்று பாடல் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்று படைத்தான் மகனே அறிவுரையாய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்தனுன் வாசற்கண் ஆற்றாது வந்துனடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: கண்ணன் அருளை வேண்டுகிற பாசுரம். மடியின் கீழே பாத்திரத்தை வைத்தால் பொங்க பொங்க பாலை தவறாமல் சொரியக்கூடிய தன்மையை கொண்ட பெரிய பசுக்கள் பல கொண்ட நந்தகோபனுடைய திருமகனே எழுந்திருக்க வேண்டும். ஆழ்ந்த வலு கொண்டவனே, பெருமை பொருந்தியவனே, பேரொளியாக உலகத்தில் தோற்றம் தந்தவனே, பகைவர்கள் தங்களின் வலிமையை உன்னிடத்தில் தொலைத்து உன் மாளிகை வாசலுக்கு வந்து உன் திருவடிகளில் பணிந்து போலவே நாங்களும் உன்னை புகழ்ந்து போற்றி வந்திருக்கிறோம் என்று கூறி கண்ணனின் அருளை வேண்டுகிறார்கள். பாசுர சிறப்பு. மறைமுகமாக சிலவற்றை கண்ணனுக்கு கூறுவதைப் போல் அமர்ந்திருக்கும் பாசுரம் மீது உன்னுடைய தந்தையிடம் இருக்கும் பசுக்களுக்கே பாத்திரத்தை வைத்தால் பாழை பொழிய வேண்டுமெனும் அறிவு இருக்கும்போது வீட்டு வாசலில் வந்து வேண்டுகிற எங்களுக்கு அருள வேண்டுமென்று எண்ண மாட்டாயோ என்று பொழிகிறார்கள். நந்தகோபன் மகனே என்றழைத்துவிட்டு தொடர்ந்து உலகினில் அவதாரங்களாக தன்னையே எம்பெருமான் வெளிப்படுத்தி கொண்டதை குறிப்பிடுவதற்கு காரணம் உள்ளது. அவதாரம் எடுத்து ஆயர்பாடிக்கு வந்ததே எங்களுக்கு அருள்வதற்குத்தானே, இன்னும் என்ன தயக்கம் என்பது உள்பொதிந்த வினா. ஊற்றம் என்பது உறுதி. அடியார்களுக்கு அருள வேண்டும் என்பதே ஆண்டவனின் ஊற்றம். தங்களின் ஆணவத்தை தொலைத்து பகைவர்கள் வந்ததைப் போல் நாங்களும் ஆணவம் தொலைத்து வந்திருக்கிறோம் என்பது உள்பொதிந்த பணிவு. ஆணவம் தொலைத்தால்தான் ஆண்டவன் அருள் கிட்டும் என்பதை உணர்த்துகிறது பாசுரம். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் பாசுர பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.